இன்றைய தங்க வசனம். ஒரு வீடு தனக்குத்தானே விரோதமாக பிரிந்திருந்தால் அந்த வீடு நிலை நிற்க மாட்டாதே. மார்க் மூன்று இருபத்தி ஐந்து.
இன்றைய தியானம் பரிசுத்த ஆவியானவரின் செயல். ஒரு கண்காட்சியிலே நண்டுகள் போடப்பட்டிருந்த கண்ணாடி பெட்டி மூடப்படாமல் திறந்திருந்தது. பார்வையாளர் கண்காட்சி நடத்துபவரிடம் நண்டுகள் வெளியே ஓடிவிடாதா என்று கேட்க அவர் அளித்த பதில், நண்டுகள் ஒருபோதும் வெளியே வராது. ஒரு நண்டு மேலே ஏறுவதை மற்ற நண்டு பார்த்தால் காலை பிடித்து கீழே இழுத்து விட்டுவிடும். ஒருபோதும் ஒரு நண்டை மற்றது மேலேற விடாது என்றார். அன்பானவர்களே, நாமும் இதுபோல ஒருவருக்கொருவர் விரோதமாக செயல்படும் போது ஒருபோதும் நாம் முன்னேற முடியாது. விரோதமும் கலகமும் உள்ள இடத்திலே பரிசுத்த ஆவியானவர் செயல்பட முடியாது. அன்பும் ஐக்கியமும் உள்ள இடமே நம் தேவன் விரும்பும் இடம். நாம் ஒருவருக்கொருவர் விரோதமாய் செயல்படும் போது எதிராளியாகிய சாத்தான் எளிதில் ஜெயிக்கிறான். நாம் அன்பாக ஐக்கியமாக இருப்போம். பரிசுத்த ஆவியால் சகலத்தையும் ஜெயிப்போம்.